நம் சுயமரியாதை என்பது என்ன நம்முடைய ஜெண்டர் நம்முடைய பாடி ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம் சொல்றேன் டபிள்யூ சி சில சொல்லலாமான்னு தெரியல அப்படின்னு சொன்ன சொல்றேன் என் பிள்ளைங்க தானே நீங்களும் சொல்றேன் என்ன தெரியுமா பாடி இருக்குல்ல தேங்க்யூ பாடி இருக்குல்ல இதை வெப்பனா பயன்படுத்தணுங்கிறது அதுல என்னன்னா இந்த உடம்ப போக பொருளாதான் கருதுறாங்க அந்த பொள்ளாச்சியினுடைய பயங்கரத்தை எல்லாம் நீ வந்து அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் கேட்கும் போது அந்த உடல் எவ்வளவு வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது அதற்கு பிறகு எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வரலாறு எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த கலவரங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது அது கண்ணுக்கு வந்தது வராதது எத்தனையோ ஆயிரக்கணக்கில் புதஞ்சு கிடக்குது இந்த உடம்ப என்ன செய்யறதுப்பா எப்படி பாதுகாக்கிறது நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன் முடிஞ்சா அதை பண்ணிக்கோ இந்த வயசுல பண்ணிக்கோ தாத்தா சொன்ன நாற்பது வயசுல பண்ணி ஒன்னும் பிரயோஜனம் தான் வரலாறு தெரியுமா சொல்ற கேட்டு பாரீகீன்னு சொல்லுவாங்க உருதுல மென்மையா சொல்ற முடிஞ்சா கேட்ட அறுபது வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் உனக்கு எனக்கு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அதிகார வர்க்கத்தில் இல்லாத உழைப்பாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மேலாடை அணியும் வழக்கம் இல்லை இதை நம்ம போடக்கூடாது பிளவுஸ் போடக்கூடாது பிளவுஸ் போட்டு உள்ள நீங்க ப்ரா போட்டீங்கன்னா உங்களுடைய உடம்ப நீங்க கச்சை போட்டு மறைச்சுக்கணும்னா லக்ஸுரி டாக்ஸ் கட்டணும் திருவிதாங்கூர்ல ஒரு வேலைக்காரர் போண்டு கச்ச கட்டிக்கிட்டு பிரா போட்டுட்டு வந்துட்டான் மேல வந்து துணி போட்டான் திருவிதாங்கூர் மகாராணி இந்த மார்பை வெட்டிட்டான் போட முடியாது போடக்கூடாது பாஞ்சாலிக்கு துவில் உறிஞ்சாங்க தெரியுமா ஏன் அடிமை பெண்கள் மேலாடை அணியும் இல்லை மேலாடை போட முடியாது நாங்கள் வயல்ல நடும் பொழுது முட்டி இருக்குல்ல கால் முட்டி அதுக்கு மேலதான் புடவை இருக்கணும் நீ குனிஞ்சி நட்டுக்கிட்டே பின்னால இருப்பான் உன் முட்டில இருந்து கொஞ்சம் இறங்குச்சுன்னு வச்சுக்கோ உன்னுடைய புடவை இந்த பணம் கருக்கு இருக்குல்ல பனம் கருக்கு அதிகாங்க புடவை பிளவுஸ் போட முடியாது மார்பை காட்டிக்கொண்டுதான் இருக்க வேண்டும் கணவன் இறந்தால் மார்பை திறந்து அதில் ஒரு அடித்துக் கொண்டுதான் தமிழகத்தில் இருந்து வெளிப்படுத்துகிறார் என்ன போராட்டம் என்றால் மேல் சீலை போராட்டம் இது என் உடல் நான் காட்ட மாட்டேன் நான் மறைத்து வைத்துக் கொண்டிருப்பேன் இது என் பிறப்புரிமை என் சுயமரியாதை என் உடல் இதை நான் காட்ட மாட்டேன் என்று போர்க்குரல் உயர்த்தினார்கள் வைக்கம் போர் நம் நாட்டில் நடந்தது ஒரே ஒரு குறிப்புல நிறுத்த உன் உடலை நீ காட்ட வேண்டும் என்று சொன்னதிலிருந்து மீண்டு வந்து என் உடலை நான் மறைத்துக் கொள்வேன் என்று சொன்னதுதான் சுதந்திரமே தவிர என் உடலை நான் காட்டுவேன் என்று சொல்லுவது அடிமைத்தனம் என்பதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்